பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி விசுவாசத்தில் நம்மை பலப்படுத்தி நம்மை சுகமாக்க விரும்புகிறார். மத்தேயு புஸ்தகம் பதினான்கு முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறு வசனங்களை பாருங்கள். அவ்விடத்து மனுஷர் அவரை இன்னார் என்று அறிந்து சுற்றுப்புறமெங்கும் செய்து அனுப்பி பிணியாளிகள் எல்லாரையும் அவரிடத்தில் கொண்டு வந்து அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை ஆகிலும் அவர்கள் தொடும்படி உத்தரவாக வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டார்கள். தொட்ட யாவரும் சொஸ்தமானார்கள். ஆண்டவர் இயேசுடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட யாவரும் சொஸ்தமானார்கள் என்று சொல்லி அந்த வசனம் சொல்லுகிறது. ஆண்டவர் இயேசுவிடத்திலிருந்து அற்புத சுகத்தை பெற்றுக்கொள்வதற்கான சுலபமான ஒரு வழியை பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு நமக்கு சொல்லுகிறார். அவருடைய வஸ்திரத்தின் ஓரம் என்று சொல்லி வேதம் எதை சொல்லுகிறதுன்னு சொன்னா, எண்ணாகமம் பதினைந்தாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனத்திலிருந்து நம்ம வாசித்து பார்க்கும் பொழுது, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் சொல்லியிருந்தார், அவர்கள் போடக்கூடிய அந்த மேல் அங்கியினுடைய ஓரத்தில் நான்கு முனைகளிலேயும் கயிறு நாடாக்கள் தொங்கிக் கொண்டிருக்க வேண்டும் என்பதாக. அது தேவனுடைய வார்த்தைக்கும் அவருடைய வல்லமை அவருடைய அதிகாரத்துக்கு அடையாளமாக இருக்கிறது. அந்த வஸ்திரத்தின் ஓரத்தை தொடுகிறது என்கிறது அவருடைய வார்த்தையில் இருக்கிற வல்லமையையும் அதிகாரத்தையும் விசுவாசிப்பதற்கு அடையாளமாக இருக்கிறது. இதை திரும்ப திரும்ப ஆண்டவர் இயேசுடைய ஊழியத்தில் நம்ம பார்க்க முடியும். எங்க விசுவாசமும் செயலும் இணைந்து வருகிறதோ அங்க ஆண்டவருடைய வல்லமை புறப்பட்டு அற்புதம் நடந்ததை நம்ம பார்க்க முடியும். மார்க் ஐந்தாவது அதிகாரத்தில் பன்னிரண்டு வருஷமாக இரத்தப்போக்கு வியாதியுள்ள பெண்ணை குறித்து அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. பல வைத்தியர்களால அவள் சுகமடைய முடியாமல் வேதனைப்பட்டு தம்முடைய பணத்தை எல்லாம் அவள் செலவழித்து போட்டும் கொஞ்சம் கூட சுகமாகாமல் அவருடைய வியாதி நாளுக்கு நாள் மோசமாகி கொண்டே தான் வருகிறது. அதுவும் அந்த வியாதி தீட்டுப்பட்ட ஒரு வியாதி. அவள் வந்து பொதுவாக வெளியில போக முடியாது, மற்றவர்களை தொட முடியாது, மற்றவர்களும் அவளை வந்து சந்திக்க முடியாது, அவர்களும் தீட்டுப்பட்டு போய்விடுவார்கள். இப்படி என்றெல்லாம் இருக்க அவள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்படுகிறாள். வல்லமையாக ஊழியம் செய்து அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து கொண்டிருக்கிறார். அவரை தொட்ட யாவரும் சுகமாகுகிறார்கள். அவர் யாரையெல்லாம் தொடுகிறாரோ அவர்கள் சுகமாகுகிறார்கள். அசுத்த ஆவிகளை விரட்டி அற்புத சுகத்தை கொடுக்கிறார் என்கிறதெல்லாம் அவள் கேள்விப்படுகிறாள். அப்ப தன்னையே பலப்படுத்திக் கொண்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த பக்கமாக வருகிறார் என்று சொல்லி கேள்விப்பட்டு திரளான கூட்டத்தின் மத்தியில் சென்று கொண்டிருந்த அவரை தன்னால அவர் தீட்டுப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அந்த வஸ்திரத்தின் ஓரத்தை ஆகிலும் நான் தொடுவேன் என்று சொல்லி திரும்ப திரும்ப அவள் சொல்லி கொண்டு வந்து அப்படியே தொட்டு விட்டாள். இவ்வளவு பணத்தை செலவு பண்ணி மருத்துவர்களால சுகமே ஆக்க முடியாத இந்த வியாதியை என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவால சுகமாக்க முடியும், அவருடைய வல்லமையினால சுகமாக்க முடியும் என்று சொல்லி இருதயத்தில் விசுவாசிக்கிறதை தான் அந்த வஸ்திரத்தின் ஓரத்தை தொடுகிறதற்கு அடையாளமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நீங்க ஏதோ ஒரு குறிப்பிட்ட வியாதியினால வேதனையை அடைந்து கொண்டிருக்கிறீங்க. மருத்துவர்களை பார்க்குறீங்க, போகிறீங்க, வருகிறீங்க, ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் ஒரு சில ஆப்ரேஷன்கள் செய்யப்படுகிறது.
மருந்துகள் எடுக்கிறீங்க, ஆனால் அந்த வியாதி சுகமாகுகிற பாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கலங்கி கொண்டு இருக்கலாம். இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டு இருக்கும் பொழுதே ஆண்டவர் இயேசுவாலே என்னுடைய வியாதியை சுகமாக்க முடியும், இந்த வார்த்தையிலிருந்து அவருடைய வல்லமை புறப்படுகிறது, விசுவாசத்தினால அந்த வார்த்தையை நான் தொடுகிறேன், அந்த வார்த்தையில் இருக்கிற அதிகாரம் வல்லமை என்னை சுகமாக்குகிறது என்கிறத நீங்கள் விசுவாசித்தால் இப்பொழுதே நீங்கள் அற்புதத்தை காண்பீர்கள். பன்னிரண்டு வருஷமாக இரத்தப்போக்கில் இருந்த அந்த பெண் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தொட்ட பொழுது அவரிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு அவளை சுகமாக்கினது. இப்போ ஆண்டவர் அவளை பார்த்து சொல்லுகிறார். மார்க் ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனத்தில் அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோட போய் உன் வேதனை நீங்கி சுகமாய் இரு என்றார். அவளுடைய அந்த சரீர பிரகாரமாக இருந்த வியாதி மாத்திரம் சுகமானது என்பதாக ஆண்டவர் சொல்லாமல் சரீரத்தில் இருந்த அந்த வேதனை நீங்கி அவள் சுகமடைந்தாள். ஆனால் மன ரீதியாகவும் அவள் பாதிக்கப்பட்டிருந்திருக்கிறாள். ஏன்னா தீட்டான வியாதி, சமுதாயத்தோடு கூட அவள் கலக்க முடியாது, புறக்கணிக்கப்பட்டவளாக ஒதுக்கப்பட்டவளாக வீட்டிலேயே அடைக்கப்பட்டிருந்திருப்பாள். அப்போ மனதில் எவ்வளவு ஒரு மன வேதனை, டிப்ரெஷன், இது எல்லாவற்றினாலும் அவள் பாதிக்கப்பட்டிருந்தாள் பாருங்க. ஆனால் ஆண்டவருடைய வல்லமை புறப்பட்டு சென்று அதிலிருந்தும் அவளை பூர்ணமாக குணமாக்கினது. மாத்திரமல்லாம அவருடைய வாழ்க்கையில் இருந்த அந்த பாவமும் மன்னிக்கப்பட்டு சமாதானத்தோடு நீ புறப்பட்டு போ அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அவளை ஆசீர்வதித்து அனுப்பினார். இன்றைக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நேரத்திலேயே தானே இந்த வியாதியை சுகமாக்க ஆண்டவருக்கு வல்லமை உண்டென்று நீங்கள் விசுவாசிப்பீங்கன்னு சொன்னா தேவனுடைய வல்லமை உங்கள் மேலே இறங்கி வருகிறது. உங்களுடைய சரீரத்தில் இருக்கிற வியாதியாக இருந்தாலும் சரி, மன ரீதியாக நீங்கள் பாதிக்கப்பட்டு அதில் டிப்ரெஷன், மன அழுத்தங்கள், பலவிதமான குழப்பங்கள், பயங்கள் இருந்தாலும் இப்பொழுதே இயேசு கிறிஸ்துடைய வார்த்தையில் இருக்கிற வல்லமை உங்களை சுகமாக்குகிறது. இருதயத்தில் இருக்கிற பாவத்தை கூட இப்பொழுதே நீங்கள் அறிக்கை செய்தீங்கன்னு சொன்னாக்கா அது எவ்வளவு பெரிய பாவமாக இருந்தாலும் சரி, என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை மன்னித்து உங்களை ஆவிக்குரிய ரீதியில சுகமாக்கி உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்க வல்லமை உடையவராக இருக்கிறார். இயேசுவாலே என்னை சுகமாக்க முடியும். அதை திரும்ப திரும்ப சொல்லுங்க. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கும் பொழுது இயேசுவாலே என்னை சுகமாக்க முடியும், அவருக்கு வல்லமை உண்டு, என்னுடைய வியாதியை சுகமாக்க அவருக்கு அதிகாரம் உண்டு, என்னுடைய வியாதியை சுகமாக்க இயேசு கிறிஸ்துவுக்கு சித்தம் உண்டு, விருப்பம் உண்டு, இப்பொழுதே நான் சுகத்தை பெற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லிட்டு அறிக்கை செய்யுங்க. வாயினால் திறந்து சொல்லுங்க. நம்ம அப்படியே ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய வல்லமை இறங்கி வருவதாக. இயேசு கிறிஸ்துவுடைய வல்லமையினால என்னை சுகமாக்க முடியும் என்று சொல்லி விசுவாசிக்கிறவர்கள் மேலே இப்பொழுதே உம்முடைய வல்லமை புறப்பட்டு செல்லுவதாக. சரீரத்தில் கூடிய சகல வியாதிகளும் இயேசுவின் நாமத்தினால நீங்கி சுகம் உண்டாகுவதாக. மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருந்தாலும் மன அழுத்தங்கள், பயங்கள், கவலைகள், குழப்ப எண்ணங்கள் இயேசுவின் நாமத்தினால நீங்கி சுகம் உண்டாகட்டும் என்று சொல்லி நாங்கள் பேசுகிறோம். அப்படியே கர்த்தாவே, பாவத்தினால இருதயத்தில் சமாதானத்தை இழந்து தவிக்கிறவர்கள் இப்பொழுதே அறிக்கை செய்யும் பொழுது எப்பேற்பட்ட பாவமாக இருந்தாலும் நீர் மன்னித்து சமாதானத்தை கட்டளையிடுவீராக. இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் ஒவ்வொருவரும் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.